அம்மா மரியே, லூர்து அன்னையே, சாலவனூரில் கெபி கொண்ட இறைவனின் தாயே, உம்மை நினைக்கையில் உள்ளம் மகிழுதம்மா. போற்றி பாடுகையில் கவலை மறையுதம்மா. எம்மை மீட்பின் வழி நடத்த வந்த மாசில்லாத அன்னையே, உம் அன்பில் என்றும் நிலைத்திருக்கும் வரம் தருவாயே. தாயே மரியே.
தற்போது முதல் நிகழ்வாக நமது ஆலயத்துள் நம்முடைய பாதுகாவலி தூய சகாய அன்னைக்கு நாம் உருவாக்கியுள்ள அன்னையினுடைய பேழையும் சுரூபமும் இப்போது மந்திரிக்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கெபியின் சுரூபங்கள் மந்திரிக்கப்படும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவரிடத்தில் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் புனிதரின் உருவத்தை படைத்திலும் சுரூபத்திலும் வடித்து அவற்றை ஊன கண்டு நோக்குதோறும் எங்கள் ஞான கண்ணினால் அவர்களுடைய செயல்களை புனிதத்துக்கு தியானித்து வருகின்றீரே. எங்கள் பாதுகாவலியாக திகழ்கின்ற புனித சகாய அன்னையினுடைய சுரூபத்தை புனிதப்படுத்தி அர்ச்சித்தருளும். இச்சிரூபத்தை பக்தியுடன் பயன்படுத்தி உம்மை மகிமைப்படுத்தும் அனைவரும் இவ்வாழ்வில் மறுமை பெற்று மறுவாழ்வில் முடிவில்லா மகிமையடைய செய்தருளும். அன்னை தாயே, உம்மை நாடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், அன்பு பிள்ளைகளுக்கும் நீர்தாமே வல்லமைமிக்க பரிந்துரை கொடுத்து தொடர்ந்து உமது இறை பிரசன்னத்தின் வழியாக நீர்தாமே அவர்கள் என்றென்றைக்கும் நடத்த உதவி செய்வீராக. இவ்விடத்தோடு இயேசு கிறிஸ்து பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. எங்கள் பாதுகாவலர் புனித சகாய அன்னையே, எங்கள் பாதுகாவலர் புனித சகாய அன்னையே, சாலவனூரின் பாதுகாவலர் புனித சகாய அன்னையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், ஆவியார் இச்சிறுபத்தையும் இப்பேழையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
மரியே வாழ்க. இந்த கெபி வேலை முடிந்த பிற்பாடு, பல்வேறு நிலைகளில் இந்த பணிகள் முடிந்த பிற்பாடு இந்த ஆலய அழகு என்பது இன்னும் அழகாக கூடியிருக்கிறது. ஒவ்வொரு கட்டிடமும் நம்முடைய பெருமை அல்ல, நம்முடைய புகழ் அல்ல, மாறாக நம்முடைய விசுவாசத்தின், நம்முடைய நம்பிக்கையின் அடையாளம். எனவே இவ்வழி செல்வோர் போவோர் அனைவருக்கும் அன்னையினுடைய வல்லமைக்கு பாதுகாப்பு, அவளுடைய வழித்துணை நிறைவாக கிடைப்பதற்கு இந்த கெபி இங்கு அமைந்திருக்கின்றது. எனவே இந்த கெபியிலே இதை கட்டுவதற்கு பொருளுதவி செய்த, இதை கட்டுவதற்கு உடல் உழைப்பு கொடுத்த, ஜெப உதவி கொடுத்த மற்றும் எல்லா வகையிலும் தங்களுடைய ஒத்துழைப்பு நல்கிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கெபி நம் அனைவருக்குமான ஆசீராக அமைய வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊன கண்கள் நோக்குந்தோறும் எங்கள் ஞான கண்களினால் அவருடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானிக்க அருளினீரே. இன்று நாங்கள் உமது உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னையாம் லூர்து அன்னையினுடைய இந்த சுரூபத்தையும் கெபியும் அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை இறைஞ்சுகின்றோம். இச்சுரூபத்தையும் கெபியும் பக்தியுடன் பயன்படுத்தி உம்மை மகிமைப்படுத்தும் அனைவரும் இவ்வாழ்விலும் அருளை பெற்று மறுவாழ்வில் முடிவில்லா மகிமையடைய செய்தருளும். லூர்து அன்னையே, அம்மா தாயே, உம்மை நாடி வருகின்ற எண்ணற்ற மக்களுக்கு நீர் உமது வல்லமைக்கு நீர் ஊற்றின் வழியாக ஆசீர்வாதத்தை கொடுத்து வருகின்றீர். உம்மை நாடி வருகின்ற எண்ணற்ற நோயாளர்களுக்கு பல்வேறு வகையில் குணப்படுத்தலை கொடுத்து வருகின்றீர். உம்மை நாடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ ஆறுதலின் தாயாக இருந்து வருகின்றீர். இதோ இதோ இந்த இடத்தில் நீ குடிகொள்ள இருக்கின்ற இந்த இடத்திலும் நீர் எங்களுக்கும் நல்லதொரு அன்னையாக இருந்து எங்களுக்கு ஆறுதலின் தாயாக, எங்களை குணப்படுத்தும் தாயாக, எங்கள் வழிநடத்தும் தாயாக இருந்து தொடர்ந்து எங்களுக்கு வல்லமிக்க பரிந்துரையை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம். எனது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித லூர்து அன்னையே, புனித லூர்து அன்னையே, புனித லூர்து அன்னையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த புதிய கெபியும் இங்கு அமைய இருக்கின்ற சுரூபங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆமென். இந்த சுரூபங்கள் மேலே கொண்டு செல்லப்படுகின்றது. அனைவரும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம். வாழ்க, வாழ்க.
உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே, அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே, அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய். கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய். கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம். அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா. அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே, அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே, அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா. குணமான மகனை நடமாட வைத்தாய். கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். குணமான மகனை நடமாட வைத்தாய். கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உன்னை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா.
அம்மா மரியே, லூர்து அன்னையே, சாலவனூரில் கெபி கொண்ட இறைவனின் தாயே, உம்மை நினைக்கையில் உள்ளம் மகிழுதம்மா. போற்றி கவலை மறையுதம்மா. எம்மை மீட்பின் வழி நடத்த வந்த மாசில்லாத அன்னையே, உம் அன்பில் என்றும் நிலைத்திருக்கும் வரம் தருவாயே. தாயே மரியே, மாசில்லாத கன்னியே, லூர்து அன்னையே, அம்மா மரியே, லூர்து அன்னையே, சாலவனூரில் கெபி கொண்ட இறைவனின் தாயே.